அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் எல்லோரும் பெறலாம் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சிறு முன்னுரை. எல்லோரும் பெறலாம் என்பது எதை குறிக்கின்றது எனில், எல்லாம் வல்ல சித்தி பேறு, அதாவது இறைநிலை, திருவண்ண நிலை என அறியவும். அதையே வள்ளல் பெருமான் அவர்கள் பெற்றார்கள். அவரைப் போலவே எல்லாவரும் பெறலாம், பெற வேண்டும் என்பதே இறை நியதி, இறைவனின் விருப்பம். அதற்காகவே கருணையினால் இறைவர் ஆதி படைப்பு எனும் மாயையை தோற்றுவித்தார். அதில் நாமெல்லாம் பயின்று பயின்று பின்னர் படிப்படியாய் முன்னேறி அந்த படைப்பினராகி பிறகு அனாதி பிறகு அனாதி படைப்பினராகி அதனால் வள்ளல் பெருமான் போலவே இறைநிலை பெற வேண்டும். அதற்கு எவ்வளவு பாடுபட வேண்டும் என்பது அவரவர் அவரவர் அனுபவத்தில்தான் அறிந்து கொள்ள முடியும். இருப்பினும் தெய்வகதியான் முடிவுதான் இலக்கு என்ற உறுதியான லட்சியத்துடன் நாம் முயன்றோம் ஆனால் எல்லாம் வல்ல இறைவரே அதற்கு உரிய உற்ற துணையாயிருந்து அருள் புரிவார் என்பது திண்ணம். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம்.
நோவாது நோன்பு எனைப்போல் நோற்றவரும் எஞ்ஞான்றும் சாவாவரம் எனைப்போல் சார்ந்தவரும் தேவா நின் பேரருளை என்போலப் பெற்றவரும் எவ்வுலகில் யார் உளர் நீ சற்றே அறை. இதனால் அந்நெறி, அதாவது சுத்த சன்மார்க்க நெறி அதற்கு முன் இல்லை என அறிகிறோம். அன்று கேள்வி அவர் வசம். சுத்த சன்மார்க்க பெருமையை விளக்கவே மேற்கண்ட பாடலைப் பாடினார். இன்று பதில் நம் வசம். வாழ்வின் அனுபவ அறிவால் ஏற்படும் மெய்ஞ்ஞானம் பெற்று அவ்வறிவால் அருள்ஞானம் பெற்றால் வள்ளலார் பெற்ற பேற்றினை எல்லோரும் பெறலாம். பெரும் நம் வளர்ச்சியைக் காணலாம். அதை விடுத்து அவர்போல் யார் பெற்றார் எனும் கேள்வி அறியாமையைக் குறிக்கும். அது என்ன கேட்டவுடன் கிடைக்கும் கடைச்சரக்கா? கேட்டவாறு நடந்து பெறும் பேறு. அறிவே உருவானால் அருள் விளங்கும். செயலெலாம் நற்செயலாகி ஞானச் செயலாகி ஞானமாகி அருள்ஞானம் ஆனால் பெறவேண்டியது எல்லாம் பெறலாம். மனிதர்களே, நினைத்த மாத்திரத்தில் ஞானியாகி விடுவோம் என எண்ணாதீர். முடிந்த அளவில் ஞானியரை அண்டி அவர் சொல்லும் அறிவுரைகளைக் கேட்டு இயன்ற அளவில் கடைப்பிடித்து படிப்படியாய் முன்னேற வேண்டும். ஜீவஞானம் உள்ளளவும் சஞ்சிதமும் ஊழும் உண்டு.
பிறப்பெடுத்து வந்திருக்கும் ஜீவன் நினைத்தவுடன் எதையும் மாற்ற முடியாது. எனவே குருவின் விளக்கத்தால் சஞ்சிதம் அகற்றி ஊழை அனுபவித்து ஒழிந்து ஆகாமிய முயற்சியால் நல்வழியில் அறம் செய்து தெய்வகதி நாடினால் எண்ணிய வண்ணம் நடக்கும். மூடரால் விதியை மாற்ற முடியாது. மாற்ற முயன்றால் தோல்வி கண்டு மரிப்பார். உலகம் ஓர் மாபெரும் கல்விச்சாலையே. இதனை கட்டி காத்து போதிப்பவர்கள் கர்த்தர்களே. இங்கு பயின்றால் அறிய வேண்டியவை அனைத்தும் அறிந்து கொள்ளலாம். இது அனுபவக் கல்வி. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.